ஆசை பாசை அன்பா பண்பா அனுசரித்து காதலிச்சிருந்தா கூட நடக்காது. பல கஷ்டங்களையும் அனுபவிப்பீங்க, பல நஷ்டங்களையும் அனுபவிப்பீங்க. பார்த்து பரிவிச்சு கவனத்தோடு இருந்திருந்தீங்கன்னா உங்கள் இல்லற வாழ்க்கை நல்லா இருக்கும், இல்லைன்னா பிரிஞ்சிருக்கும். வீணான பிராபலத்தை நடக்கக்கூடிய நேரமும் உண்டு. ரெண்டாவது, கும்பராசிக்கு இப்போ ஏழரை சனி நடக்கும். ஆத்திரத்தினால அன்பையே இழப்பீங்க. இப்படியாம்பட்ட ஒரு துன்பத்துக்கு ஆள்படக்கூடிய நேரம் இந்த கும்பராசிக்கு இப்ப நடக்குது. ஆனா பிறந்தீங்கன்னா கட்டாயமா சிறைவாசம் போகும். ராசிக்கு 11வது வீடு கும்பராசி. ஆண் ஜாதகம். அன்புக்குத்தான் அடிபணியும், அதிகாரத்துக்கு அடிபணியாத சனி பரமாத்மாவுடைய உச்ச நிலையில உள்ள ஒரு ராசி. பொதுவாக வாதம் நிறையா பண்ணும், விவாதம் பண்ணும். இந்த கும்பராசியில இருக்கிறவங்க தான் இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர், புலனாய்வுத்துறை, ஒரு பைபாஸ் சர்ஜரி பண்ணக்கூடிய ஒரு doctor, dental doctor, veterinary doctor, இப்படிலாம் இந்த மகர ராசியும் கும்பராசியும் இருக்கு. அதுல கும்பராசியில டாக்டருக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. லா படிக்கலாம், அட்வொகேட் ஆகி ஜட்ஜ் ஆகலாம். ஏன்னா இந்த கும்பராசியில 3 நட்சத்திர பாதங்கள் பலமாவே இருக்கு. கும்பராசி அவிட்ட நட்சத்திரம், கும்பராசி சதய நட்சத்திரம், கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம். அப்ப இந்த கும்பராசிக்கு அதிபதியான சனி பகவான் வீட்டில் செவ்வாய், ராகு, குரு மூணுமே பலமா இருக்கு. அப்ப இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம் ஒரு பாதம் 2 பாதம் இருக்கு. அவிட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய். வாதம், விவாதம், வம்பு தும்பு, வழக்கு, நிலம், சொத்து பத்து, வண்டி வாகனம், ஏக்கர் கணக்கில் இடம், நிலம் கிளங்கள்ல உச்ச நிலையில அடையக்கூடிய ஆசைகள், ஆதங்கங்கள்லாம் இந்த கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்துக்கு உண்டு. சனியும் செவ்வாயும் ஒன்று, பலன் கொடுக்கறதுல. அப்ப சனி பகவானும் முருக கடவுள்னு சொல்லக்கூடிய அவிட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவானால சுகபோகமா வாழுவீங்க உங்க ஜாதக தன்மை. ஆனா ஒரு கட்ட காலம் 3 வயசு வரைக்கும் தான் செவ்வாயோடைய ஆதிபத்தியம். அப்புறம் 18 வருஷம் ராகு மகாதிசை. 23 வயசுலேயே உங்களுக்கு இன்னலும் துன்பமும் பிரச்சனைகளும் வந்துட்டு போயிருக்கும்.
ஆனால் 23 வயசுக்கு மேலே நீங்கள் ஒரு டாக்டர், நல்ல படிப்பில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு டாக்டர். ஒரு 16 வருஷம், 21 23 16 கேட்டு 23 10 33 33 6 39 வயசு. ஆனால் கவனம் தேவை உங்கள் திருமணத்தில். ஏன்னா ராசிக்கு 7வது வீடு உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி. ஆசை பாச அன்பா பண்பா அனுசரித்து காதலிச்சிருந்தா கூட நடக்காது. பல கஷ்டங்களையும் அனுபவிப்பீங்க, பல நஷ்டங்களையும் அனுபவிப்பீங்க. இது ஒரு பக்கம் காலத்தில் இருந்தாலும் சிம்ம ராசிக்கு இன்னும் ஒரு அமைப்பும் கும்பராசிக்கு இன்னொரு அமைப்பும் உண்டு. அதாவது சதய நட்சத்திரம். கும்பராசி சதய நட்சத்திரத்துக்கு அதிபதி ராகு பகவான். ராகு பகவானுடைய கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான் வீட்டில் ராகு பகவான் இருக்கிறனால பிரில்லியன்ட்டு சயின்டிஸ்ட்டு, இன்னும் பெரிய படிப்பு படிக்கக்கூடியவங்க, அரசு சம்பந்தப்பட்ட வேலையிலையும் அதிகாரத்தோரணையும் பெரிய படிப்பிற்கு படிக்க வேண்டியவங்க, டாக்டராக வேண்டிய ஜாதகமும் இந்த ஜாதகத்தில் உண்டு. ஆனால் நீங்கள் பிறந்து 15 வயசு 13 வயசுலே இறந்த ஜாதகம். உங்கள் முன்னோருடைய அனுகிரகம், முன்னோருடைய ஆசீர்வாதத்தில் உயிர் பிழைச்சிக்குவீங்க. ஒரு 13 16 13 10 23 23 6 29 முன்ன பின்ன இளம் சன்னியாசி, குருவுடைய ஆதிபத்தியம். டாக்டரா இருந்தா கூட நல்ல ஒரு கணவன் நல்ல ஒரு துணைவர் அமையிறது கொஞ்சம் கஷ்டம். பார்த்து பரிவிச்சு கவனத்தோட இருந்திருந்தீங்கன்னா உங்க இல்லற வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்லைன்னா பிரிஞ்சிருக்கும். உங்க புருஷனோட பெண்ணா இருக்கிறவங்க அதிகமாக சம்பளம் அதிகம் வாங்குவாங்க. ஆண் வந்து கும்பராசியா இருந்திருந்தா அவங்க சம்பளம் அதிகம் வாங்குவாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். ஒரு 30 வயசு 35 வயசுக்கு மேல அது லீகல் பிரச்சனையில வந்து முடியும். ஏன் டிவைஸ் ஆகக்கூடிய ஒரு பிரச்சனையிலையும் வந்து முடியும். அனுசரித்து போனீங்கன்னா, அடித்தாலும் உதைச்சாலும் புருஷன்தான் சொல்லி அனுசரித்து போனீங்கன்னா தான் நீங்கள் வாழுவீங்க. அவர் அடித்தா நீங்கள் 8 அடியில் 16 அடி பாய்வீங்க. அந்த வாதம் விவாதம் பண்ணக்கூடிய சக்தி இந்த கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு. வீணான பிரச்சனைகள் வரும், வீணான பிராபலத்தை நடக்கக்கூடிய நேரமும் உண்டு. ரெண்டாவது, கும்பராசிக்கு இப்போ 7.5 சனி நடக்குது. 2.5 வருஷம் முடிவாகி அடுத்த 2.5 வருஷம் 5 வருஷம் நடுப்பகுதியில் இருக்கு. கட்டாயமாக கும்பராசிக்காரங்களா 60-65% பிரிஞ்சு தான் இருக்கணும். கணவனும் மனைவியும் பிரிஞ்சிருக்கணும். இல்லை ஒரு சொத்து பத்துனால ஒரு பிரச்சனை வரும், இல்லை முன்னோர் சொத்துனால ஒரு பிரச்சனை வரும். ரெண்டு பேருக்குமே ஆவாது. அனுசரித்து அன்பா பண்பா போனீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுடைய வாழ்க்கைக்கு கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்து வந்தீங்கன்னா உங்கள் பிள்ளைங்களுடைய வாழ்க்கை உச்சத்தில் இருக்கும். இல்லை அவங்க வாழ்க்கையும் கேள்விக்குறியாகக்கூடிய நேரமும் உண்டு.
கருத்து வேறுபாடு இல்லாமல் கவனமாக இருந்தால் கும்பராசிக்காரங்களுக்கு யோகம். ஏன்னா இந்த கும்பராசியோடைய அமைப்பில் இன்னொரு நட்சத்திரம் இருக்கு, பூரட்டாதி நட்சத்திரம், குருவுடைய சாரம். அப்போ இந்த குருவுடைய சாரம் அப்படின்னு சொல்லும் போது செவ்வாய், ராகு, குரு மூணுமே இந்த கும்பராசிக்கு அதிபதியான சனி பகவான் வீட்டில் பிரவேசம் பண்ணக்கூடிய ஒரு நேரத்தில் இப்போ கொஞ்சம் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். புதுசாக பில்டிங் கட்டக்கூடாது, புது கார் வாங்கக்கூடாது, புது ப்ராஜெக்ட் போடாமல் வாழ்க்கையை இருக்கிறத வச்சு சிறப்போடு வாழ்ந்துக்கிட்டு வந்தீங்கன்னா சரிய மாட்டீங்க, சீட்டு கட்டு மாதிரி. இல்லைன்னா சட்ட சிக்கலை உண்டு பண்ணி கொடுக்கும். கோபத்தினால குணத்தையே இழப்பீங்க, ஆத்திரத்தினால அன்பையே இழப்பீங்க. இப்படியாம்பட்ட ஒரு துன்பத்துக்கு ஆள்படக்கூடிய நேரம் இந்த கும்பராசிக்கு இப்ப நடக்குது. கவனமா இருக்கணும், தெளிவா இருக்கணும். ஆன்மீகத்துல ஏதாவது ஒரு அமைப்பை பிடிச்சிக்கணும், ஏதாவது ஒரு தெய்வத்தை பிடிச்ச தெய்வத்தை பிடிச்சிக்கிட்டு வாழ்க்கையை வாழ்ந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தன்மையில எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் ஜாதகம் உல்டாவா போனா, ஆணா பிறந்தீங்கன்னா கட்டாயமா சிறைவாசம் போவீங்க. பொண்ணா பிறந்திருந்தீங்கன்னா இந்த ஜாதகம் பல சட்ட சிக்கலை சந்திச்சிருந்து வாதம் விவாதத்துல ஒரு லீகல் பிரச்சனை ஒன்று வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கு. கும்பராசிக்காரங்க சனி பகவானை வேண்டுங்க, குரு பகவானை வேண்டுங்க, தான் முன்னோர் சொல்லக்கூடிய ராகு பகவானை வேண்டுங்க, செவ்வாய் சொல்லக்கூடிய முருகனை வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா வரக்கூடிய இடையூறு ஒன்றும் இல்லாமல் பெரிய பிரச்சனை சின்ன கட்ட பஞ்சாயத்திலே முடிஞ்சு வாழ்க்கை நல்லபடியாக இருந்து கொஞ்சம் பிரிஞ்சிருக்கக்கூடிய நேரம் உண்டு. இது விதி. இந்த பிரிஞ்சிருக்கிறது ஒரே அடியாக பிரியாமல் நல்லபடியாக வாழக்கூடிய தன்மை இந்த கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு. சேர்ந்து வாழுங்க. கணவன் மனைவி பின்னி பிணைந்து ஒற்றுணர்ந்து ஒருவர் ஒருவர் விட்டு கொடுத்து வாழ்ந்துக்கிட்டு வந்தீங்கன்னா இன்பமாக வாழலாம். இல்லைன்னா தேவையில்லாத டிப்ரெஷனில் கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கக்கூடிய தன்மை தான் அதிகமாக இருக்குது. துதிச்சிடுவீங்க உங்கள் குலதெய்வத்தை, குறையில்லாமல் இருப்பீங்க. சிவாய நம.